Audio Jungle. Audio Jungle.
Kanyakumari மாவட்டம் தெற்கு சூரங்குடி அருகே தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்கள் என்பதால் வழிப்பாதையை அடைத்து சுடுகாட்டு நிலத்தை ஆக்கிரமிக்க முயலும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் தர்மபுரம் தெற்கு சூரங்குடி பகுதியில் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஏராளமான குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதி மக்களுக்கு சொந்தமான சுடுகாடு அந்த பகுதியில் உள்ளது. இந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் பாதையோடு கூடிய இடுகாட்டை ஆக்கிரமிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாகவும், பாதையை சேதப்படுத்தியும் பெயர் பலகையை அகற்றியும் சாதி ரீதியாக மன உளைச்சலை உண்டாக்கியும் கொலை மிரட்டல் விடுத்து வருவதாகவும், இதனால் தங்களது ஊரில் இறந்த நபர்களின் உடலை அடக்கம் செய்ய முடியாத நிலை உள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் அப்பகுதி மக்கள் நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தங்களுக்கு சொந்தமான சுடுகாட்டை ஆக்கிரமிப்பு செய்ய முயலும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதுடன் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர் என்பதால் தொடர்ந்து மிரட்டல் விடுக்கும் நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர்.
ஊரை சேர்ந்தவங்க. எங்களுக்கு இதில் வந்து இடுகாடு இருக்குது. இடுகாட்டுக்கு போகக்கூடிய பாதை பாதையை வந்து பக்கத்தில் இருக்க ரெண்டு சொத்துக்காரங்க வந்து இந்த பாதையோட நடக்க விட மாட்டேன், இது எங்களுக்கு இடம் எங்களுக்கு இடம்னு சொல்லி அதை ஆக்கிரமிக்க நினச்சி எங்களை ஜாதி ரீதியாகவும் மற்றபடி ஆள் வச்சு ஆட்களை வச்சும் மிரட்டுறாங்க. மிரட்டி எங்களுக்குள்ள அந்த சுடுகாட்டு போகக்கூடிய பாலத்தையும் உடச்சி போட்டு இப்போ அங்கே ஒரு ஆள் இறந்து போச்சுன்னா கொண்டு போகிறதுக்கும் வழி இல்லாமல் இது பண்ணியிருக்காங்க சார். அதுக்குள்ள ஆதாரம் எல்லாம் இன்னும் என்கிட்ட இருக்குது, போட்டோவோட எல்லாம் இதுவும் இருக்குது சேதப்படுத்தியதுக்கு.
இது குறித்து கம்ப்ளைண்ட் கொடுத்து
ஆமாம், அதை வந்து நாங்கள் வந்து கலெக்டர்கிட்ட கொண்டு மனுவாக கொடுத்துருக்கோம். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தான் தமிழக முதல்வரும் இதுக்கு தலையிட்டு எங்களுக்கு ஒரு அந்த பாதையிலிருந்து வழிச்சேர்க்காத அளவில் எங்களை சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு உள்ள நடைமுறைகளை நீங்கள் தான் செய்து தரணும்.
எங்களுக்கு பார்த்து எப்படியாவது வாங்கி தரணும்.
மொத்தம் எவ்வ எத்தனை குடும்பங்கள் இருக்குது, எவ்வளோ பேருக்கு அதை பயன்படுது?
இந்த எங்களுக்கு ஒரு அது ஒரு ஐம்பது குடும்பம் கிட்ட இருக்காங்க. நாங்கள்
நாங்க செத்தா கொண்டு போறதுக்கு எங்களுக்கு வழி
அண்ணன் தம்பிக்காரங்க
என்ன சார்
வேணும்.
இவ்வளோ பேர் இருக்கிறோம்.
இங்கே கொண்டு போக முடியாது. அவங்க வந்து பாலத்தை உடச்சி
கொண்டு போக முடியாது ஐயா.
கொண்டு போக முடியாது.
போட்டுறாங்க சார். பாலத்தை உடச்சி போட்டுட்டாங்க. நாங்கள் அதுக்குள்ள ஆதாரம் இந்த போட்டோ எல்லாம் இருக்கு, யாரெல்லாம் வந்தாங்க உடைச்சாங்கன்னு.
எங்களுக்கு அங்கதான் எல்லாரையும் நாங்க அந்த இடம்தான்.
எங்களுக்கு அவ்வளோ இடத்தையும் அடக்கம் பண்ணது அங்கே தான்.
செத்தா கொண்டு போறதுக்கு பாதை வேணும்.
பாதை வேணாம் எங்களுக்கு, முடியாது.
ஆமா,
ஆமா, போக விட மாட்டேன். வந்தாலும் ஏசாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் ரவுடி ரவுடிகளை வச்சு மிரட்டாங்க.
சாதியை பத்தி பேசுறாரு.
இது குறித்து மாவட்ட ஆட்சியர்.
இது குறித்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட தெரிவித்தோம். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.